ஸ்ரீரங்கத்துல விஷ்ணு லக்ஷ்மின்னு கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்களுக்கு 2 பசங்க. பெரியவன் ராஜுக்கு 8 வயசு, சின்னவன் சீனுக்கு 5 வயசு. கணவன் மனைவி 2 பேரும் பெருமாள் பக்தர்கள். அவங்க தங்களோட முடியையும் குழந்தைங்களோட முடியையும் காணிக்கையா கொடுக்கறதா வேண்டிக்கிட்டாங்க. அவங்க 4 பேர் தலையிலயும் முடியே இல்ல. எல்லாரும் அவங்கள பார்த்து கேலி பண்ணி சிரிப்பாங்க. பாவம் லக்ஷ்மி பொம்பளையா இருந்தாலும் தலையில முடியே இல்ல. ஒரு நாள் லக்ஷ்மி பெருமாள் படத்துக்கு முன்னாடி நின்னு,
கடவுளே, எப்படிப்பட்ட வாழ்க்கையை எங்களுக்கு கொடுத்துருக்க. வீட்ல யாருக்கும் முடியே இல்ல. ரொம்ப அசிங்கமா இருக்கு. எல்லாரும் மொட்டையா இருக்கும். தெருவுல எல்லாரும் எங்களை பார்த்து சிரிக்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கல்யாணம் நல்ல நிகழ்ச்சிகளுக்கு போக முடியல. யாரும் கூப்பிடவும் மாட்டேங்கிறாங்க. எங்கேயாவது வெளியில போனா எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க. எங்களுக்கு முடியே இல்ல. வேண்டுதலை எப்படி நிறைவேத்துறது? எல்லார் முன்னாடியும் தலை நிமிர்ந்து நடக்கவே முடியல. எங்களுக்கு நீதான் உதவி செய்யணும். என்ன பண்றதுனே தெரியல.
இப்படி வேண்டி சத்தமா அழுவ ஆரம்பிச்சாங்க. ராஜுவையும் சீனுவையும் கூட ஸ்கூல்ல எல்லாரும் மொட்டை மொட்டைன்னு கேலி பண்ணாங்க. இதனாலேயே ராஜுவும் சீனுவும் ஸ்கூலுக்கு போமாட்டேன்னு அடம் பிடிச்சாங்க. ஒரு நாள் விஷ்ணு ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறப்போ அவரோட உயர் அதிகாரி தன்னோட ரூமுக்கு வர சொல்லி, என்னய்யா மொட்டத்தலை, என்ன சொல்லுது உன்னோட மொட்டை? அந்த மண்டை மேல ஈ வந்து உட்கார்ந்தா ஒரே கூசம்ல. உன்னால நம்ம ஆபீஸுக்கு மொட்டை மண்டை ஆபீஸ்ன்னு பேரை வச்சுட்டாங்க எல்லாரும். உன்னால ஆபீஸ்ல எல்லாருக்கும் ஒரே என்டர்டெயின்மெண்ட் தான் போ. ஆபீஸ் வேலைக்கு நடுவுல உன்னை பத்தி ஜோக்கெல்லாம் பண்ணி சிரிச்சிட்டே இருக்கிறோம். <laughs> சார், நீங்க என்னை இப்படி அசிங்கப்படுத்துறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை. நீங்க மொட்டை தலையான்னு கூப்பிடாதீங்க. நான் உங்களோட எம்ப்ளாய். நானே ரொம்ப கவலையா இருக்கேன். நீங்க ஏன் சார் இன்னும் கஷ்டத்தை கொடுக்குறீங்க? விஷ்ணு இப்படி எதிர்த்து பேசுறது அவனோட பாஸுக்கு சுத்தமா பிடிக்கல. ஏய் மொட்டை மண்டையா, உனக்கு அப்படி கூப்பிட்டா அவ்வளோ கோபம் வருதா? ஆஃபீஸையே மொட்டை ஆஃபீஸ்னு சொன்னா எனக்கு எவ்வளோ கோபம் வரும். உன் பிஹேவியர் எனக்கு பிடிக்கல. உன்னை நான் மன்னிக்கவே முடியாது. உன்னை இப்பவே வேலையை விட்டு தூக்குறேன். என்கிட்ட திமிர காட்டுறதை விட்டுட்டு அந்த மண்டையில எப்படி முடிய வளர்க்கறதுன்னு போய் பாரு போ. ஆபீசர் தன்னை வேலையை விட்டு அனுப்பிட்டதால அழுதுகிட்டே விஷ்ணு வீட்டுக்கு வந்தாரு. பசங்களும் ஸ்கூலை விட்டுட்டாங்க. லக்ஷ்மி வருத்தத்துல இருந்தாங்க. அவ்வளவுதான். அப்போதான் அவங்களுக்கு ஒரு யோசனை வந்தது. எல்லாரும் சேர்ந்து தற்கொலை பண்ணிக்கலாம்னு எலி மருந்த சாப்பாட்டுல கலந்து சாப்பிட போனாங்க. அப்போ அங்க பெருமாள் வந்து தோன்றினாரு.
விஷ்ணு, உன்னோட பக்தியை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைஞ்சேன். இனி உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகுது. நான் உங்களுக்கு ஒரு மாய சீப்பை தரப்போறேன். அதை நீ உன்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கணும். அதை வச்சு ஒரு முறை தலை வாரினாலே போதும், உன் தலையில முடி வரும். ஆனா இந்த விஷயம் யாருக்கும் தெரியாம ரகசியமா வச்சுக்கணும். இனி நீங்க எல்லாரும் சந்தோஷமா வாழணும். இப்படி சொல்லி சுவாமி மறைஞ்சிட்டாரு. விஷ்ணுவும் அவன் குடும்பத்தினரும் அந்த சீப்பை வச்சு தலை வாரினதுமே எல்லாருக்கும் முடி வளர்ந்துருச்சு. உடனே விஷ்ணுவும் அவன் குடும்பத்தினரும் திருப்பதிக்கு போய் பெருமாளுக்கு முடிய காணிக்கையா கொடுத்தாங்க. முடிய காணிக்கையா கொடுத்த உடனே மறுபடியும் முடி வளர்ந்துருச்சு. இப்படி மாய சீப்பால அவங்களுக்கு எல்லாம் நல்ல முடி வளர்ந்து சமுதாயத்துல நல்ல கௌரவமா வாழ்ந்தாங்க.